அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாயா. இன்றைக்கி மலையை பார்த்தீங்கன்னா அப்படியே தக தக பனி மூட்டம் பாருங்கள், எப்படி ஒரு கோல்டன் க்ளோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா மேகங்கள்லாம் அதை அப்படியே கட்டி தழுவி அப்படியே போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு காட்சியை நேராக பார்க்க முடியாதவங்க நிஜமாகவே இந்த வீடியோவை பார்க்குறதுனால ரொம்ப உங்களுக்கு பிளெஸ்ஸு. இன்றைக்கி மார்னிங், இன்றைக்கி வியாழக்கிழமை, சோமவாரம், சாரி வியாழக்கிழமை குருவாரம், கரெக்டாக 6:03. எப்படி இருக்குது பாருங்க. அண்ணாமலையார் அண்ணாமலையார் தான். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் க்ளோஸ்அப். அப்பா, காண கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கு. வேறு என்ன சொல்கிறது. பௌர்ணமி இன்று எல்லோரும் மலை சுத்த வாருங்க, girivalam பண்ணுவாங்க, அண்ணாமலையார் தரிசனம் பண்ணுங்கள். வர முடியாதவங்க வீட்டிலிருந்தே அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்லுங்கள். அவரை நினச்சிக்கோங்க. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும், எல்லா செல்வ வளங்களும், உடல் நலமும், ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் எல்லாம் கிடைக்கும். குழந்தைங்க எல்லாம் எக்ஸாம்லாம் சூப்பராக எழுதுவாங்க, நல்லா மார்க் வாங்குவாங்க, பாஸ் பண்ணுவாங்க. அண்ணாமலையாரை பிடிச்சிக்கோங்க. மூக்குப்பொடி சாமி எப்போவும் சொல்லுவார், அண்ணாமலையாரை பிடிச்சிக்கோ, அண்ணாமலையாரை பிடிச்சிக்கோ அப்படிம்பார். அதே மாதிரி அண்ணாமலையாரை கெட்டியாக பிடிச்சிக்கோம்பார். அது மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்குவோம். அண்ணா எப்படி இருக்குது பாருங்க அண்ணாமலையார். ஐயோ, அண்ணாமலையார் கரோகராங்க பாருங்க. உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்படி அந்த மேகங்கள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே தொட்டுட்டு அப்படியே போகுது. பார்த்திங்கன்னா மழை பெஞ்சதுனால வேறு எங்கேயும் பெருசாக மேகங்கள்லாம் இல்லை, கிளியர் ஸ்கை. ஆனால் அண்ணாமலையாருக்கு மாத்திரம் இப்படி ஒரு கவனிப்பு. இயற்கையே அவரை தொட்டு வணங்கிட்டு போகிற மாதிரி இல்லையா பாருங்க. இன்னும் சூரியன் உதயமாகலை, உதயமாகிற டைம். எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி பாருங்க. எல்லாரோடைய ஆசைகளும் நிறைவேற போகுது. நிறைய பேர் கடன் சுமையில் கஷ்டப்படுறீங்க. எல்லாருக்கும் இன்றைக்கி கடன் சுமை தீரப்போகுது, அதற்கான தீர்வு வரப்போகுது. எல்லோரும் ஆனந்தமாக இருக்க போகிறோம். இந்த பௌர்ணமியிலேருந்து எல்லாமே மாறப்போகுது. எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். அண்ணாமலையாரோட பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய உங்களுக்கு வந்து சேரட்டும். அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.